வணக்கம் நண்பர்களே. PG polytechnic அந்த TRB அதனுடைய என்னைக்கு எக்ஸாம் வரும்னு ஒரு நபர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் கரூரை சேர்ந்தவர்னு சொல்கிறாங்க. அவருடைய கொஸ்டின் என்னென்னா, இந்த மாதிரி நான் ரெண்டு முறை 600 ரூவா 600 ரூவா 1600 ரூவா கட்டியிருக்கேன். ஃபோன் பண்ணாலும் ஒன்றும் ரிசல்ட் இல்லை, யாரும் அட்டன் பண்ண மாட்றாங்க அப்படின்னு சிஎம் செல்லுக்கு வந்து கொடுத்துருக்காரு. சரிங்களா? அதுக்கு 22/12/2020 அன்று ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுடைய செக்ரட்டரி பதிலளிச்சிருக்காரு. அவங்க கொஸ்டின் கேட்டதுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the petitioner is informed that Teachers Recruitment Board will announce the exam schedule in the website trb.tn.nic.in. Candidate is informed to refer the website for further details. சரிங்களா? 22/12/2020. அதுக்கு மேலே இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. இன்னும் வழக்கு முடியலைன்னும், வழக்கு முடிந்தவுடன் என்ன ஆகும்னா, மிக விரைவில் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டாங்கன்னா தேர்வு வைத்து நாங்கள் இந்த தேர்வர்களை தேர்ந்தெடுப்போம். சரிங்களா? இந்த மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. ஸோ வெகு விரைவில் வர வாய்ப்புண்டு. இந்த தேர்வு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியும் வரலாம். இது வந்து எப்படின்னா, அறிவிப்புகள் வெளியிட்டுட்டாங்கன்னா தேர்தல் நடைமுறை ஒன்றும் பண்ணாது. அதாவது தேர்தல் அறிவித்த பிறகு தான் எதுவும் நம்ம பண்ண முடியாது. கவர்மெண்ட் வந்து அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஈவன் மார்ச் மாதம் கூட எக்ஸாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம் நண்பர்களே. இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நன்றி.